சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க விற்பனை பதிவு இருக்குதுங்க. நல்லா சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய லம்பாடி கன்று இரண்டு கன்றுகள் வந்திருக்குதுங்க. பதிமூணு குடியில் ஒரு கன்று இருக்குது, ஒரு பத்து மாதத்து கன்று ஒன்று ஒரு கன்று இருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சோ குவாலிட்டியான மயில மாடு. சோ குவாலிட்டி அப்படிங்கிறது நல்ல வட்டக்கொம்பு அமைப்பில் நல்ல குழந்த மாதிரி குணத்தில் இருக்கக்கூடிய கன்று மாடுங்க. சின மாடு நல்ல ஒரு அமைதியான குணத்தில் நல்ல குழந்தையோட ஒரே இடத்துல நல்ல முறையாக வளர்த்தி வச்சுருந்த மாடுங்க. அழகான மாடு, நல்லா அமைதியான மாடு வந்திருக்குதுங்க. வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். வண்டியிலேருந்து இறக்கி எல்லாமே தெளிவாக நம்ம ஒவ்வொன்றா தனித்தனியாக காமிக்கிறோம். விலை விவரத்தையும் நம்ம சொல்கிறோம். நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்கலாமுங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற மாடு வந்து பார்த்திங்கன்னா முதல் விற்பனை பதிவுங்க. புது இடம் பழைய இடம் வண்டியில் வந்திருக்குது. அந்த மாதிரி ஒரு எந்த ஒரு பதட்டம் இல்லாமல் எங்கே கை விட்டாலும் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் நீங்கள் ரொம்ப சாதுவான மாடு அப்படிங்கிறது பார்க்குறது ரொம்ப எளிது. அந்த மாதிரி மாட்டில் இது ஒரு மாடுங்க. இப்போ தான் வண்டியில் வந்திருக்குது. துணி எடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த வால் பின்னாடி எல்லாம் தொடச்சாலும் எந்த ஒரு பதட்டமோ சு அந்த கால் தூக்குறதோ மிரளியோ அதெல்லாம் எதுவும் இல்லாமல் ரொம்ப அமைதியான குணமான ஒரு செனமாடுங்க. விற்பனை பதிவில் எல்லா பதிவுலையுமே என்ன விவரங்கள் என்ன விலை நிலவரங்கள் அப்படிங்கிறத எல்லாமே நம்ம தெளிவாக நம்ம சொல்லித்தான் போடுறோங்க. எந்த பதிவுமே நம்ம விற்பனை விலை இல்லாமல் நம்ம போடுறது கிடையாது. நீங்களும் தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களுக்கு தெரியுங்க. எந்த பதிவாக இருந்தாலும் வீடியோ பதிவை நீங்கள் பார்க்கும்போது முழுமையாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூப்பிடுங்க. உங்களுக்கு எந்த கால்நடை பிடிச்சிருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூப்பிடுங்க. விலை நிலவரத்தை கேட்குறதுக்கோசரம் ஒரு ஃபோன் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறத நம்ம ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோம். வீடியோ பதிவில் முதலாவது விற்பனை பதிவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஜெய்ஜாண்டைக்கு இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல நைஸு, கைகால் சுத்தம் இருக்குது, உடம்பு சுத்தம் இருக்குது, நல்ல பெருவெட்டுலேயும் இருக்குதுங்க. நல்ல வாழறக்கம் இருக்குது. குணம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை வேணாலும் பால் கறக்கலாம், ரெண்டு சைடுமே பால் கறக்கலாம்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. தெரிஞ்ச இடத்துல இருந்த மாடு. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு வெளியில் வியாபாரிகளுக்கு கொடுத்தா வெட்டுக்கு போயிடும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இளம் சினைங்க. இளம் சினை அப்படிங்கிறது நம்ம தெளிவாக நம்ம சொல்கிறோமுங்க. வெட்டுக்கே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கறிக்காரங்களாக வாங்கினாவே இன்றைக்கி இந்த மாடை நான் சாதாரணமாக நம்ம திருப்பூர் சந்தை நிலவரத்துக்கு நாற்பது ரூபா அதுலேருந்து மேலே தான் வந்து வாங்குவாங்களே தவிர குறைச்சி வாங்க மாட்டாங்க. ஏன்னா மாடு அந்தளவுக்கு வெயிட் கணத்தில் இருக்கும். இந்த மாடெல்லாம் வந்து போயிட்டு வந்து நாளைக்கு வந்து நல்ல கன்றும் வராது. காங்கேய மாடுகள் இந்த குணவனத்தில் இருக்கிற மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா குறைச்சிட்டே வருது. அதனால் வந்து நம்ம ஒரு கறவை மாட்டை அவங்களுக்கு கொடுத்துட்டு அங்கேருந்து இந்த மாட்டை வந்து நம்மளுக்கு வளர்ப்பு கொடுக்க சொல்லி தெளிவாக நம்ம சொல்லி கொடுத்துருக்காங்க. நல்ல முறையாக வளர்த்துறவங்க மாட்டை நீங்கள் கொண்டு போய் வளர்த்துனீங்கன்னா வீட்டுக்கு தேவையான பாலை கறந்துட்டு மாடு இருக்கிற இடம் தெரியாமல் ஒரு பெருவெட்டில் நல்ல மயில மாடு வேணுங்கிறவங்க அருந்தாடையில் நல்லா வால் சொன்னால் புறவேத்தத்துலேங்க, மாடு நல்லா ரட்டநாடி ரட்டத்தமிழ் அமைப்பில் கையால் சுத்தத்துலேங்க, வாய் கடிசில் இருக்கிற இடம் தெரியாமல் மாடு இருக்கணும் ஒரு மாடு வேணும்னு கேட்டிருந்தீங்கன்னா இந்த மாட்டை வாங்கலாம். நூறு சதவீதம் உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. மடிகாம்பு நீவரக்கோ கால் அணைக்காமல் பால் கறக்கு எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது. இந்த மாட்டோட முழு விவரங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மாடு பல்லு சேர்ந்த மாடுங்க. இன்னுமே பத்து ஈத்துக்கு தாராளமாக வச்சுருக்கக்கூடிய மாடு. வீட்டு தேவைக்கான பால் தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு உண்டான அளவான மாடு வேணுங்க. நல்ல மாடு குணமான மாடு வேணுங்கிறவங்க இன்றைக்கி வந்து போட்டிருக்கிற விலை அப்படி தான் ரொம்ப குறைஞ்ச விலை தான் நம்ம போட்டிருக்கிறோமுங்க.
இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. ஈத்து மூணு ஈத்து இருக்குமுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். அதே போக வந்து பார்த்திங்கன்னா மடிகாம்பு நல்லா நாலு காம்பில் பால் வர்றதுக்கும் கன்று போடுறது நாட்டு கன்று போடுறதுக்கும் நூறு சதவீதம் உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. நீங்கள் எங்கே வேணாலும் பிடிச்சி எங்கே வேணாலும் நீவிக்கலாம். கால் அணைக்காமல் பால் கறந்துக்கலாமுங்க. பால் ரெண்டு லிட்டர் பாலுங்கிறதெல்லாம் அசால்ட்டாக நீங்கள் கறந்துட்டு கன்றுக்குட்டி போடுற அளவுக்கு நல்ல முறையாக வச்சு தீனி போட்டிங்கன்னா நல்லா மா கறக்கூடிய மாடுங்க. மாடு வந்து நம்ம செனையில் எந்தளவுக்கு நல்ல முறையாக வச்சுருக்கிறோமோ அந்தளவுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து கன்று போட்டதுக்கப்புறம் பால் கறக்குமுங்க. சிலையில் வந்து மக்காச்சோள மாவு, மினரல் மிக்சரு, இது சா உங்களுக்கு தாது உப்பு கலவை இதெல்லாம் வந்து நல்ல முறையாக கரெக்டாக கொடுத்துட்டு வந்தோம்னா கன்று போட்ட பிறகும் வந்து மா மாட்டுக்கு வந்து சத்து குறைபாடு ஏற்படாமல் நல்ல முறையாக கறக்குமுங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு சினை அஞ்சு மாதம்ங்க. கால் அணைக்க தேவையில்லை. யார் வேணாலும் கறந்துக்கலாம். குழந்தை வேணாலும் பால் கறக்கலாம். நீங்கள் ரைட் சைடு உட்காந்து பால் கறந்தாலும் எந்த தொந்தரவும் பண்ணாது. விற்பனை விலை நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் நம்ம அனுப்பிச்சி கொடுக்குறோமுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்க்குறதுங்க ஒரு சுழி சுத்தமான கன்று, லம்பாடி கன்று, ஒரு பதிமூணு புடி உயரத்தில் ஒரு நூல் எச்சாத்தான் இருக்குங்க. பதிமூணு புடி குறையாதுங்க. பதிமூணே கால் புடி உயரத்தில் இருக்கக்கூடிய கன்று, நல்ல தாடகொடி இல்லாமல் வால் சன்னத்தில் கைகள் ஊக்கத்துலேங்க, நல்லா ஒற்றை நாடியில் குதிரை குட்டியாக இருக்கக்கூடிய கன்று. ஃபோர்ஸு படபடப்பு நல்ல படபடப்பு இருக்குங்க. காயடித்து காது வாட்டி வண்டி பழக்கிறதுக்கு இன்னும் ரெண்டு மாதத்தில் பழக்கம்னு நினைக்கிறவங்க இந்த கன்று தேர்வு செய்யலாம். நல்ல குதிரையாட்டம் இருக்குங்க. வால் சன்னம் இருக்கும், கைகள் ஊக்கம் இருக்கும், நாலு குழாம்புல் நல்லா அச்சல் ஊற்றுன மாதிரி தெளிவான குழாம் அமைப்பு இருக்குங்க. நடையில் நல்லா லாங் ஸ்டெப் போடக்கூடிய கன்று. வாய் கடிசு அதே மாதிரி தான். வந்ததுலேருந்து நீங்கள் என்ன போட்டாலும் சாப்பிடுதுங்க. அந்தளவுக்கு நல்ல வாய் கடிசு. தீவனம் அடை தீவனம் எடுத்துக்கிறது நல்ல ஒரு வாய் கடிசு இருக்குது. நல்லா நெட்டு நீளத்தில் நல்லா இளம்பான கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க, பெரும் மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை கொண்டு போய் வளர்த்தலாமுங்க. காய் அடித்து காது வாட்டி விட்டோம்னா அப்படியே வந்து நம்ம வண்டி பழக்கத்துக்கு பழக்கலாம். கண்ணு ஃபோட்டோ வீடியோவில் பார்க்குறதோட வந்து பார்த்திங்கன்னா நேரில் பார்க்குறதுக்கு இன்னுமே அருமையாக இருக்கும். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நேற்று நம்ம கொண்டு வந்து எடுத்த வீடியோங்க. மழையினால் நம்ம ஃபுல் வீடியோ எடுக்கும் போட முடியல. இன்றைக்கி கன்று நல்லா தீவனம் எடுத்து தண்ணி குடிச்சி ஜம்முன்னு இருக்குது. நேரில் வந்து பார்த்திங்கனாலும் கன்று பிடிக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். தலை உண்ணாக்கில் மச்சம் இருக்கும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். இந்த பல் போடாத பதிமூணு புடி மேல் உயரம் இருக்கக்கூடிய கன்று விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. கண்ணில் நல்லா சாட்டை வராட்டை வேணும், சுறுசுறுப்பில் வேணும், இந்த கொம்பு அமைப்பில் இந்த காது அமைப்பில் வேணும்னு நினைக்கிறவங்க கண்ணை தேர்வு செய்யலாம். வேறு ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நம்ம இடத்துக்கு நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம்ங்க. காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் மேற்கே வந்தீங்கன்னா இருபத்தஞ்சாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் தாராளமாக ஃபோன் பண்ணிவிட்டு வரலாமுங்க. நேரில் வர்றதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்துருக்க மாடுகள் கன்று இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக கேட்டுட்டு வந்துக்குங்க.
அதே மாதிரி எந்த மாடு எந்த கன்று வந்தாலும் பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது நம்ம முதல்ல வந்து கொடுத்துட்றோம். அதனால் நீங்களும் கொண்டு போய் ஒரு மூணு மாதம் பூச்சி மாத்திரை போடாமல் வச்சுருந்து அதுக்கப்புறம் நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை கரெக்டாக பராமரித்து வந்தீங்கன்னா மாடு கன்று எதுவாக இருந்தாலும் நல்ல ஒரு நிலைமைக்கு நல்ல சைனிங்கில் உடல் கூறில் வந்து சேர்ந்துருங்க. இந்த கன்றை பற்றி நம்ம பெருசாக வேறு எதுவும் சொல்ல வேண்டியது இல்லைங்க. சுழி சுத்தம் இருக்கும், தளவு நாக்கில் மச்சத்தோடு இருக்குங்க. நல்லா நேர் கும்பில் நல்லா சன்ன வாலில் கைகால் ஊக்கத்தில் தெளிவாக இருக்குங்க. விற்பனை விலை முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். வீடியோவில் மூணாவதாக பார்க்குற கன்றுங்க ஒரு எட்டு மாதம் ஒம்பது மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமான கன்று. இதுவும் நல்லா ரட்டநாடி உடம்பு, நல்லா ரட்டத்தை அமைப்பு இருக்கும், கைகால் ஊக்கம் இருக்கும், வால் சன்னம் இருக்கும், எல்லாமே தெளிவாக இருக்குங்க. இந்த கன்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா தலைநாக்கில் இது வந்து கருநாக்குங்க. மற்றபடி கன்று சுறுசுறுப்பில் ஓடி ஆடி விளையாடுறது நல்லா சுறுசுறுப்பாக இருக்குங்க. நேற்று போட்டதில் ஜோடி கன்று அதிக அளவில் கேட்டிருந்தீங்க, நாங்கள் கொடுத்துட்டோமுங்க. இன்றைக்கி போட்டிருக்கிற கன்றில் எந்த கன்று எந்த மாடு பிடிச்சாலும் தெளிவாக நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு ஒரு முறைக்கு ஒரு முறை தெளிவுபடுத்திய பின்பு அட்வான்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கன்றுக்கு வயது எட்டு மாதம் ஒம்பது மாதம் இருக்கும். சுழி சுத்தமாக இருக்கும். நல்லா வந்து ரெட்டநாடி உடம்புல இருக்கக்கூடிய கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி ஆறாயிரம் ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கணும் எடுத்துக்கலாமுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.